இந்த ஒரு காரியம் உங்களை எழும்ப விடாதபடிக்கு சோர்வடைய செய்திருக்கோ, எந்த காரியத்தை நிமித்தம் நீங்கள் இந்த நாட்களில் சோர்வடைந்து பலன் அற்று போய் இருக்கீங்களோ, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் பேசுகிறது வந்து ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஒம்பது, எழும்பு எழும்பு பலன் கொள். உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை நாட்களில் சொல்லுது, எழும்புங்க பலன் கொள்ளுங்க. பேதுரு வந்து ரா முழுவதும் தொழில் பார்ப்பாரு, ஒன்றுமே அகப்படாது. கரையை வந்ததன் பிற்பாடு வந்து இயேசு அவரை பார்த்து, உன்னுடைய படகை ஆழத்துக்கு கொண்டு போய் உன்னுடைய வலையை போடுங்கிறதான் சொல்லுவார். பேதுரு சொல்லுவார், ரா முழுவதும் தொழில் பார்த்தீங்க ஒன்றுமே கிடைக்கல, இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்கப்பா செய்கிறேன். கடல் தொழில் செய்கிறவர்களுக்கு அது தெரியும். ரா முழுவதும் வேலை பார்த்து ஒன்றுமே அகப்படாமல் கரையை வர்றவர்களுக்கு உடல் பலவீனமாக இருக்கும், மனசும் பலவீனமாக இருக்கும். அதை தாண்டி கர்த்தருடைய வார்த்தை அதை நம்பி அதுக்கு கீழ்ப்படிந்து அவர் போனார். அவர் படகு நிரம்பத்தக்க மீன் கிடைத்தது. கர்த்தருடைய வார்த்தையை நம்பி நாமளும் எழும்பு எழும்பு திடன் கொள்ளுங்க, போங்க, உங்களுடைய வாழ்க்கை என்னும் படகும் நிரம்பும், நிச்சயமாக நிரம்பும்.